أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஃபோட்டோ சம்பந்தமாக ஒரு தெளிவு உண்டு.
ம் சொல்லுங்க சார்.
ஒரு மஜ்லிஸில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோவுக்கு அப்துல்லா பின் பாஸ்ர ஒரு ஃபத்வா என்று சொல்லி அதை காட்டி இது எடுக்கக்கூடாது, இது ஹராமான விஷயம் என்று சொல்லப்பட்டுச்சு. அப்படியான ஒரு மசூரா மஜ்லிஸில் வந்து நாங்கள் எடுக்கிற ஃபோட்டோ வீடியோக்கள் என்ன மாதிரி எப்படி வரும் அந்த ஃபத்வா?
அதான் மஜ்லிஸ்ல போட்டோ அடிக்கிறது, அதை ஷேக் பின் பாஸ் கூடான்னு சொல்லிக்கிறாங்க.
ஃபோட்டோ அடிக்கிறது, வீடியோ எடுக்கிறது, பாஸ்போர்ட் ஃபோட்டோ, ஐடி ஃபோட்டோ ரெண்டையும் தவிர வேறு.
அதான் அதாவது உருவம், அதாவது தஸ்வீர் என்றதுக்கு இதை உருவம் அமைத்தல், இதுக்குள்ள எல்லாம் வரும். சரியா? போட்டோ அடித்தல் என்றது கையால் வரைதல், தூரிகையால் வரைகிறது, புறவு என்னது பெண்ணால் வரைகிறது, அதே போல் என்னென்ன இதில் ஓட்டமாக்கி எதால் வரைஞ்சாலும் வரைதல் தான். அதே போல் கம்ப்யூட்டரில் கிராஃபிக்ஸ் பண்ணுறது, இதை வீடியோ போஸ்ட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, கேமரா ஃபோனில் அடிக்கிறது என்று எதை எடுத்தாலும் அத்தனையும் உருவத்துடைய மறுவிளைவுகள் தான். இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இதில் வந்து இஸ்லாம் அதை நான் கண்ட சலஃபி அறிஞர்களுக்கு மத்தியில் யாருக்கு மத்தியிலும் கருத்து முரண்பாடு இல்லை. முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் அவருடைய ஒரே ஒரு அம்சத்தை தவிர வேறு இஸ்லாமிய அறிஞர்கள் யாரும் கருத்து முரண்பாடு பட்டதாக இதில் காண முடியாது. ஆனால் இப்னு உசைமின் மாத்திரம் அதாவது நாம் பார்த்த அமைப்பில் அவர் வந்து தேவைகளுக்காக, அத்தியாவசிய தேவைகளுக்காக நீங்கள் என்ன செய்யலாம், அதை எடுக்கலாம், அது ஹராமலா இல்லை, வலை சஃபிஹி மஹதூர், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் என்ன செய்கிறாரு, சொல்றாரு. ஆனால் அவரை தவிர மற்றபடி எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் இந்த போட்டோ என்ற விஷயத்தை என்ன செய்கிறாங்க, எல்லாமே தஸ்வீர், உருவம் அமைத்தல் என்றதுக்குள்ள தான் வரும். ஏன்னா வரைதல் என்று அதில் வரல, ரஸ்ம் என்று வரல. அந்த ஹதீஸ்ல வாரதெல்லாம் தஸ்வீர். தஸ்வீர் என்றது என்னது, வடிவமைத்தல் என்பதுக்குரிய அர்த்தம். ஆனால் ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறது. என்ன கருத்து முரண்பாடு என்று சொன்னால், வீடியோ அதுக்குள்ள வருமா இல்லையா? இந்த சர்ச்சை அதாவது பரவலாக இருக்குது. இந்த சர்ச்சை பரவலாகவே இருந்து வருகிறது, வீடியோ அதுக்குள்ள வருமா இல்லையாண்டு. இப்போ ஷேக் நாசருதீன் அல்பானி அவர்களுடைய ஒரு வீடியோ காண மாட்டீங்க நீங்கள், ஒரு வீடியோவை காண மாட்டார், ஒரு வீடியோ ஹராம்னு சொல்றாரு. ஷேக் பின் பாஸ் வந்து வீடியோ ஹராம் என்றார், அவருக்கு தெரியாமல் அல்லது அவர் வந்து சில இடங்கள்ல வந்து ஒரு பொதுவான மஜ்லிஸை தடுக்க முடியாமல் இருந்த சூழல்கள் எடுக்கப்பட்ட வீடியோக்களை தவிர வேற காண மாட்டீங்க. ஆனால் ஷேக் அல்பானியுடைய நிறைய மாணவர்களுடைய சார், அதாவது மஷ்ஹூர் ஹசன் சல்மான், அதே போல் அலி ஹசன் ஹலபி, இது போல் அதாவது இந்த மாதிரி நிறைய அறிஞர்களுடைய வீடியோக்களை என்ன செய்யலாம், நீங்கள் காணலாம். அவங்கெல்லாம் வீடியோ கூடுமென்னு சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் என்று சொன்னால், ஃபோட்டோ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அதாவது ஒரு நிழலை அப்படி படம் பிடிச்சி எடுத்துடுறது, அல்லது என்ன ஒரு செய்தி அப்படியே வச்சிரு, அவ்வளோதான். அதுக்கு எங்களோட பிம்பங்களோ 3D இதோ எதுவுமே என்னதில்லை, அதில் இல்லை, அனிமேட்டிங்களோ எதுவுமே இல்லை, அதனுடைய அசைவுகள் எதுவுமே இல்லை. ஆனால் வீடியோவை பொறுத்த வரைக்கும் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ஒரு பிக்சர், இந்த ஒரு வடிவமே இருக்கலை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பழைய வடிவமாக இருக்கணுமே. பழைய வடிவம் இருந்து நபியவர்கள் தடுத்திருந்தால் புது வடிவம் என்ன செஞ்சிடும், ஹராமாகிரும். ஒரு பழைய வடிவம் இருக்கிறது, ரசூலாங்க தடுக்கிறாங்க, அதனுடைய டெவலப்மெண்ட்டான வடிவம் என்ன செஞ்சிடும், ஹராமாகிரும். போட்டோ என்பதற்குரிய ஒரு பழைய வடிவம் இருந்தது, கையால் வரைகிறது ஏதாவது ஒன்று வரைகிறதுல வடிவம் ஒன்று இருந்தது, அதனுடைய டெவலப்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம காண்றது. இது ஹராம், இதுக்குரிய வடிவம் ஒன்று இருக்கவில்லை என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. அது நம்மளுக்கு என்னது சரியான வாதம் என்று விளங்குது. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அதாவது முழு நிகழ்வையும் படம் பிடிக்கிற மாதிரியான அமைப்பை சொல்றேன். ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, திடீர்னு முன்னுக்கு போறாங்க, திடீர்னு பின்னுக்கு வராங்க. அப்ப தொழுது முடிஞ்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த எல்லா காட்சிகளும் சொர்க்கத்துடைய எல்லா காட்சிகளும் எனக்கு என்ன செஞ்சது, இந்த சுவரில் எனக்கு இப்போ காட்டப்பட்டதுன்றாங்க ரசூலுல்லாஹ். இப்போ எனக்கு காட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு காட்டப்பட்ட என்று அவ்வளோ விஷயம் இதில் காட்டப்பட்டதுன்னு சொன்னால் நிச்சயமாக முழு செய்திகளை நிகழ்வுகளையும் பார்க்க, வீடியோ காட்சி மாதிரின்னு சொல்லிடக்கூடாது, ஒப்பிட்டுட்டாரு அப்படி இல்லை, முழு நிகழ்வுகளையும் பார்க்க முடிந்த ஒரு காட்சி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்டது. அதே போல ரசூலாங்க அதாவது மீராஜ் போயிட்டு வந்து அந்த பைத்துல் மக்திஸை பற்றி கேள்வி கேட்கிற நேரத்தில் பைத்துல் மக்திஸுடைய முழு அந்த வடிவம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படும் பிக்சர் இல்லை, அது நிச்சயமா ஒரு நிகழ்வுடைய வடிவம். இப்படியான வடிவங்கள் காட்டப்பட்ட செய்திகளை ரசூலான காலத்தில் இருப்பதனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இதுக்குரிய வீடியோவுடைய ஒரு பழைய வடிவம் ஒன்று என்ன செய்யல இருக்கவில்லை என்பதனாலும் வீடியோவுடைய அமைப்பு என்பது என்ன, அது வந்து அனுமதிக்கப்பட்டது என்று சொல்றதுடைய கருத்து தான் பொருத்தமாக என்ன செய்கிறது, அதாவது நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது நிர்பந்திக்கப்பட்ட சூழல் எல்லாத்துலேயும் வரும். நிர்பந்த போட்டோ விஷயத்தை நிர்பந்திக்கப்பட்ட சூழல் எல்லாத்துலேயும் வரும். இப்போ இந்த நிகழ்ச்சி நடக்குது, இந்த போட்டோ அடிக்கிற எந்த நிர்பந்தம் இல்லை, விளங்கிட்டா? இதுல வந்து போட்டோ அடிக்க வேண்டும், ஒரு பிரைஸ் கொடுக்கப்படுது, இது அடிக்கிறதுக்கு எந்த நிர்பந்தம் இல்லை, சரியா? அதனால சில விஷயங்கள் இருக்கு நிர்பந்தமே இல்லை. அதை நம்ம நினைச்சால் இங்க என்ன செய்யலாம், நடைமுறைப்படுத்தலாம். நம்ம நினைத்தால் அதுக்குரிய போராட்டம் கொடுத்து அதுக்கு நடைமுறைப்படுத்த, அதுக்குரிய பேச்சு நம்ம கொடுத்தா நடைமுறைப்படுத்தலாம். ஆனால் எல்லா இடங்களிலும் சாத்தியப்படுமா என்றது இங்கே என்னது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். பல விஷயங்கள் இருக்கிறது. சில நேரங்களில் வந்து நம்ம தவ்வா சென்டர்களில் பேசுகிற நேரத்தில் கூட அவர்கள் வைத்த சில காரணங்கள் நாங்கள் கூட இதை தவிர்க்கிறதுக்கு என்னது 100க்கு 100 தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களது செயல்பாடுகளை வந்து அவுகாஃபால என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அவுகாஃபால கேட்டு அந்த பட்டியல் கொடுக்கப்படலை, நம்ம ஒன்றுமே செய்யலை, வெறுமனே தௌசீக், அதாவது அந்த கத்தி இந்த எழுத்து மூலமான அந்த உறுதிப்படுத்தலை மட்டும் என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. அவங்களுக்கு தேவை என்னது, இந்த அர்க்காமும் சுவரும் நம்பர்களையும் என்னது படங்களையும் அந்த ரிசால்ட் இருக்கணும், இருந்தால் அது ஓகே இவங்க செஞ்சுக்கிறாங்கன்றாங்க. இந்த நிர்பந்தம் வந்து எங்களுக்கு என்ன செய்கிறது இருக்கிறது என்று சொல்றாங்க. இந்த மாதிரியான நிர்பந்திக்கப்பட்ட சூழல்கள் ஒரு இடத்துல இல்லாட்டி இன்னொரு இடத்துல என்ன செய்யும் இருக்கும். இந்த நிர்பந்திக்கப்பட்ட சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செயல்படுகிறோமா என்று கவனமாக இருக்கணும். பாஸ்போர்ட், ஐடென்டி, இது உள்ள சில விஷயங்கள், ஒருவர் இன்டர்வியூக்கு போறாரு, ஒரு மார்க் விஷயத்துக்கு போறாரு, இந்த மாதிரி இடங்கள்ல என்னது இந்த மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஒரு போட்டோ கேட்பாங்க. இப்படி நிர்பந்திக்கப்படுகின்ற நேரத்தை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் என்ன செய்யணும், இதெல்லாம் நிர்பந்தம் என்ற உணர்வோடு தான் செய்யணும். நிர்பந்தம் என்று அப்படியா செய்யறாங்க, நம்ம நிர்பந்தம் உணர்வோடு செய்யறோம்னா இல்லை, அது கொப்பி ஏன்ற அளவுக்கு 20-30 அடிச்சேன்னா அடிச்சுட்டு வந்துடுது. எத்தனை கொப்பி வேணும், கொஞ்சம் தான், கொஞ்சம் நிறைய. அப்படி இது வந்து சில பாட்டி அடிச்சு போட்டு சரல, இன்னும் மறுபடி புதுசா அடி, சரியா? நிர்பந்திக்கப்பட்டாச்சு அடிச்சாச்சுன்னா வெறுப்போட தூக்கிட்டு வர வேண்டியதானே. ஏன்னா அது உருவம் அமைத்தல் நாளை மறுமையில் அவர்களுக்கு என்ன செய்யப்படும், சொல்லப்படும், யுகாலு லஹும் அஹ்யூமா ஹலக்தும், நீங்கள் படைத்தவைகளை உயிர்ப்பியுங்கள். அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், உயிர்ப்பித்துக் கொள்ள மாட்டார்கள். ஹத்தா யலிஜல் ஜம்மு ஃபீ சம்மில் ஜமலு ஃபீ சம்மில் ஹியாத், என்ன, அதாவது ஊசியின் அந்த துளையிலே ஒட்டகம் நுழைகின்ற வரைக்கும் இவர்களால் என்ன செய்ய முடியாது, நரகத்தை விட்டவர்கள் வெளியே வர முடியாது, அந்த அதாவது இந்த உயிர்ப்பிக்க முடியாது என்று என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இந்த போட்டோ அடித்தலும் நவீன விஷய கேள்வி சில கேள்வி பதில்களும் என்று சொல்லி தனியாகவே என்ன செஞ்சுக்கிறேன், ஒரு தலை பேசிக்கிறேன், முடிந்தால் என்ன செய்யுங்க அதை பார்த்துக்கணும்.